வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு மருத்துவர் சுமிதா திவாரி. இந்த காணொளிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று நாம் முடி உதிர்தலுக்கான சில முக்கிய காரணங்களையும் அவற்றை எவ்வாறு தடுப்பது என்பதையும் விவாதிப்போம். எனவே ஆரம்பிக்கலாம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக லைக் செய்யுங்கள். நம் தலைமுடிக்கும் நம் உடலைப் போலவே ஊட்டச்சத்து தேவை. ஆனால் நாம் ஆரோக்கியமற்ற உணவை உட்கொள்ளும்போது முடியின் வேர்கள் பலவீனமடையத் தொடங்குகின்றன. இதன் காரணமாக முடி முதலில் மெலிதாகி பின்னர் உடைந்து முடி உதிரத் தொடங்கும். இப்போதெல்லாம் மன அழுத்தம் என்பது அனைவரின் வாழ்க்கையிலும் ஒரு அங்கமாகிவிட்டது. அது அலுவலக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. ஆனால் மன அழுத்தம் மற்றும் நிலையான சோர்வு உடலின் ஹார்மோன் சமநிலையை சீர்குலைக்கிறது. இது முடி வளர்ச்சி சுழற்சியை நேரடியாக பாதிக்கிறது என்பதை மிகச்சிலரே அறிவார்கள். முடி உதிர்தல் அதிகரித்து புதிய முடி வளர்ச்சி குறைகிறது. இதனால்தான் மன அழுத்தத்தால் ஏற்படும் முடி உதிர்தல் படிப்படியாக. முடியை உள்ளே இருந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க நல்ல தூக்கம் மற்றும் போதுமான தண்ணீர் குடிப்பது மிகவும் முக்கியம். நாம் போதுமான தூக்கம் வராத போது அல்லது நாள் முழுவதும் போதுமான தண்ணீர் குடிக்காத போது உடலின் வளர்ச்சிதை மாற்றம் தொந்தரவு செய்யப்படுகிறது. மேலும் அதன் விளைவு முதலில் முடியில் தெரியும். வறண்ட உச்சந்தலை, பொடுகு மற்றும் பலவீனமான முடி ஆகியவை. தைராய்டு, PCOD, கர்ப்பம் அல்லது மாதவிடாய் நிறுத்தம் போன்ற நிலைமைகள் உடலில் ஹார்மோன் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இது முடிவேர்களை பாதிக்கிறது. குறிப்பாக PCOD காரணமாக பெண்களுக்கு முடி உதிர்தல் சாதாரணமாகிவிட்டது. ஆண்களில் டெஸ்டோஸ்டிரோன் ஏற்றத்தாழ்வு முன்கூட்டியே வழுக்கை விழுவதற்கு வழிவகுக்கும். உங்கள் தலைமுடி தொடர்ந்து உதிர்ந்து கொண்டே இருந்தால் அது உள் ஹார்மோன் சமிக்ஞையாக இருக்கலாம். மீண்டும் மீண்டும் ஹேர் ஸ்ட்ரைட்டனிங், குறைந்த வேக ஹேர் டிரைவ் மற்றும் கலரிங் ஆகியவை முடியின் வெளிப்புற அடுக்கை சேதப்படுத்துகின்றன. மேலும் ரசாயன அடிப்படையிலான ஷாம்புகள் மற்றும் ஹேர் பொருட்கள் முடிவேர்களை வறண்டு பலவீனமாக்குகின்றன. படிப்படியாக முடியின் இயற்கையான ஈரப்பதம் இழந்து அவை உடையத் தொடங்குகின்றன. நீங்கள் ஹேர் ஸ்டைலிங் செய்தால் உங்கள் தலைமுடியை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் சமமாக முக்கியம். எனவே முடி பிரச்சனைகளை ஏற்படுத்தும் விஷயங்கள் என்ன என்பதைப் பற்றி நாம் பேசியுள்ளோம். இப்போது இதற்கு தீர்வு என்ன என்பதைப் பற்றி பேசலாம். நான் இப்போது உங்களுக்குச் சொல்லப்போவது ஒரு பொதுவான தீர்வு அல்ல, ஆனால் அனைத்து முடி பிரச்சினைகளையும் வேரிலிருந்தே நீக்கும் சக்தி கொண்ட ஒரு தீர்வு. தூய மூலிகைப் பொருட்களால் செறிவூட்டப்பட்ட கேஷ் பிந்து ஹேர் ஆயிலை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த எண்ணெய் முடிவேர்களை ஆழமாக வளர்க்கிறது, பொடுகை நீக்குகிறது, முடி உதிர்வதைத் தடுக்கிறது மற்றும் புதிய முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. கேஷ் பிந்து ஹேர் ஆயிலில் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும் பிரிங்கராஜ், முடிவேர்களை வலுப்படுத்தி முன்கூட்டியே நரைப்பதைத் தடுக்கும் நெல்லிக்காய், உச்சந்தலையை சுத்தப்படுத்துகிறது.
பொடுகு மற்றும் அரிப்புகளை நீக்குகிறது. தேங்காய் எண்ணெய் ஆழமாக ஊட்டமளித்து முடியை மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாற்றுகிறது. அனைத்தும் இயற்கையானது, எந்த ரசாயனங்களும் இல்லாமல் மூலிகை பொருட்கள் மட்டுமே. இப்போது உங்களுக்கு கேஷ்பிந்து ஹேர் ஆயில் மூலம் ஒரு சிறப்பு பரிசு கிடைக்கும். வேப்ப மரத்தால் செய்யப்பட்ட இயற்கை சீப்பு, அதுவும் முற்றிலும் இலவசம். ஆம், அதன் கண்டுபிடிப்புகளும் ஆச்சரியமாக இருக்கிறது. இயற்கை மரம் முடியை மென்மையாக்குகிறது. உச்சந்தலையில் எண்ணெயை நன்றாக பரப்பி முடி உடைவதை தடுக்கிறது. இந்த அகன்ற பற்களைக் கொண்ட சீப்பு முடியை உடைக்காது. வேப்ப மரத்தில் எண்ணெய் சேராது. இதனால் சுத்தம் செய்வது எளிது. எனவே இப்போது முடி பராமரிப்பு எண்ணெயால் மட்டும் செய்யப்படாது. சீப்பும் ஒரு சிறப்பு பங்கை வகிக்கும், அதுவும் மூலிகை பாணியில். இன்றைய ஆர்டர் செய்யுங்கள். கேஷ்பிந்து ஹேர் ஆயில் வேப்ப சீப்புடன் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிறது. இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பது கேஷ்பிந்து ஹேர் ஆயிலின் விளைவை காட்டுகிறது. எங்கள் விசுவாசமான மற்றும் திருப்தியான வாடிக்கையாளர்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்தி வருகின்றனர். இவை அவர்களின் முந்தைய மற்றும் தற்போதைய முடிவுகள். எங்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான வீட்ஃபார்மா இல் இதுபோன்ற மேலும் உண்மையான முடிவுகளை நீங்கள் காணலாம். முடியின் அடர்த்தி, பளபளப்பு மற்றும் வலிமை கொண்ட கேஷ்பிந்து ஹேர் ஆயில் அவரது கூந்தல் பராமரிப்பை முற்றிலுமாக மாற்றிவிட்டது. நீங்களும் முயற்சி செய்து வித்தியாசத்தை எதற்காக காத்திருக்கிறாய்? நீங்களும் உங்கள் தலைமுடியில் மாற்றத்தை காண விரும்பினால் இன்றே கேஷ்பிந்து ஹேர் ஆயிலை ஆர்டர் செய்யுங்கள். உங்கள் தொலைபேசியில் வாட்ஃபார்மா.in என டைப் செய்தால் போதும், எங்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் உடனடியாக திறக்கும். வலைத்தளம் திறந்தவுடனே தேடல் பட்டியில் தட்டச்சு செய்து ஆர்டரை வைக்கவும். இது ஒரு சில வேலை நாட்களுக்குள் உங்கள் வீட்டிற்கு டெலிவரி செய்யப்படும். இது தவிர நீங்கள் அமேசான், Flipkart, Meesho மற்றும் ஜியோமார்ட் ஆகியவற்றிலிருந்து கேஷ்பிந்து ஹேர் ஆயிலை எளிதாக ஆர்டர் செய்யலாம். மேலும் சிறப்பு என்னவென்றால், நீங்கள் வேத் பார்மாவின் வலைத்தளத்திலிருந்து ஆர்டர் செய்தால் உங்களுக்கு இலவச வீட்டு விநியோகம் கிடைக்கும். ஆனால் இந்த சலுகை குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எங்கள் உள்ளடக்கத்திலிருந்து ஏதேனும் தகவல்களை பெற்றிருந்தால் அதை லைக் செய்யவும் பகிரவும் குழு சேரவும் மறக்காதீர்கள். இதன் மூலம் எதிர்காலத்திலும் ஆரோக்கியம் தொடர்பான பயனுள்ள தகவல்களை பெற முடியும்.